ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிடும்போது ஐரோப்பிய நாடுகளில் உங்களுடைய அகதி கோரிக்கைகள் வந்து நிராகரிக்கப்படுற பட்சத்தில் நீங்கள் என்ன நினைப்பீங்க? இந்த அகதி கோரிக்கையாளர்கள் என்ன அடிப்படையில் அங்கிருந்து இந்த நாட்டுக்குள்ளே வராங்கன்னு சொன்னால், அதாவது மத அடிப்படையில் நீங்கள் இத்தனை நாளுக்குள்ள நீங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேணும் என்று சொல்லி உங்களை வெளியேற்றத்துக்குரிய உத்தரவு வேற இருக்குது. இதுதான் கனடா கொண்டு வர இருக்கிற மிக முக்கியமான. இப்போ ஏற்கனவே நீங்கள் உள்ள வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று காலப்பகுதியில் நீங்கள் ரெஃப்யூஜி, அதாவது நாங்கள் அசலம் அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி வந்திருந்தால் உங்களுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கிறது. உங்களுக்கு முன்னுக்கு ஆறாயிரத்து அறுநூறு பேருடைய அப்ளிகேஷன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூனுக்கும் டிசம்பருக்கும் இடையிலேயே மாத கணக்கில் வந்து பாரிய மாற்றம் வந்திருக்கிறது. அதே நேரத்தில் அப்ளிகேஷன் வந்து டபுளாக போயிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது கடந்த வருஷம் ஜனவரி மாதம் நீங்க இங்க வந்து நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்திருந்தால், அதாவது நான் ஒரு அகதி கோரிக்கையாளர் என்று சொல்லி கொடுத்திருந்தால் உங்களுக்கு அறுபது மாதங்கள் எண்ணம் எடுக்க இருக்கு ஹியரிங்குக்கு கூப்பிடுறதுக்கு அறுபது. அப்படியேப்பட்ட கனடா இப்ப திணறிக் கொண்டிருக்கு அதிகப்படியான, அதாவது அகதி கோரிக்கையாளர்களால். வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan கனடாவில இருந்து. இப்ப மற்ற நாடுகளோட ஒப்படைக்க, குறிப்பாக உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகளோட ஒப்படைக்க கனடா வந்து உள்ளுக்கு புதிய குடிவரவாளர்களை உள்வாங்குவது வந்து அதிகம். அது அகதி கோரிக்கையாளர்களாக இருக்கட்டும், அரசியல் தஞ்சமாக இருக்கட்டும், மாணவர் விசா, விசிட்டர்ஸ் விசா, டூரிஸ்ட் விசான்னு சொல்லி அதிகப்படியான ஆட்களை உள்ளுக்கு வாங்கும். ஏன்னு சொன்னால் இது ஒரு குடியேற்ற நாடு. இப்போ மற்ற நாடுகளோட ஒப்படைக்க, இப்போ ஐரோப்பிய நாடுகளோட ஒப்பிடும்போது ஐரோப்பிய நாடுகளில் உங்களுடைய அகதி கோரிக்கைகள் வந்து நிராகரிக்கப்படுற பட்சத்தில் நீங்கள் என்ன நினைப்பீங்க? கனடாவுக்கு போனால் சரி அப்படின்னு சொன்ன அப்படி சொல்லித்தான் எல்லாருமே உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஏன் பக்கத்தில் இருக்கிற அமெரிக்காவுக்கு யாராவது அகதி கோரிக்கைக்கு போனால் கூட கனடா என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த குடும்பத்தை தன்னட்ட தான் சொல்லி வாங்கி எடுக்கிற நிலைமை தான் இருந்தது இவ்வளவு காலம். இப்படியேப்பட்ட கனடா இப்போ சமீப காலமாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் நவம்பர் காலப்பகுதியில் ஒரு புதிய ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறது. அது என்னென்ன தீர்மானம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். என்னுடைய சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே சமயத்தில் இந்த காணொலியை வந்து முழுமையாக பார்க்கிற பொழுதுதான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி விளங்கும். சரி, அப்போ இப்படி அகதி கோரிக்கையாளர்களையும் சரி அல்லது புதிய குடிவரவாளர்களையும் சரி உள்ளுக்கு வாங்கி கொண்டிருந்தது கனடா. ஏற்கனவே நான் போட்ட ஒரு காணொலியில் அதை தெரிவித்திருக்கிறேன், புதிய மாற்றங்கள் இந்த பிஆர் நடைமுறையில் வர இருக்குன்னு சொல்லி. இப்போ கடந்த காலங்களில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து கால பகுதிகளில் வந்து விசிட்டர்ஸ் விசா நடைமுறையை வந்து கனடா அறிமுகப்படுத்தி இருந்தது. மாணவர் விசா நடைமுறையை வந்து கொஞ்சம் இலகுவாக்கி இருந்தது.
ஒர்க் விசான்னு சொல்லி எல்லாத்தையுமே இலகுவாக்கி இருந்தது. ஆனால் சமீப காலமாக இந்த விசிட்டர்ஸ் விசால வந்த ஆட்கள் அல்லது மாணவர் விசால வந்த ஆட்கள் தங்களுடைய படித்து முடிந்த காலம் முடிந்ததுக்கு பிறகும் கனடாவில் தங்கியிருக்க விரும்பி அவர்கள் வந்து அகதி கோரிக்கையாளர்களாக மாறியிருக்கிறார்கள். அதே சமயத்தில் இந்த விசிட்டர்ஸ் விசால வந்த ஆட்களும் முதல் தடவை வந்து அகதி கோரிக்கையை வந்து செய்திருக்கிறார்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு முறை வந்து பார்த்து விட்டு போய் மீண்டும் வந்து அகதி கோரிக்கைகளை வந்து செய்திருக்கிறார்கள். சிலர் வந்து விமான நிலையத்திலேயே இந்த அகதி கோரிக்கைகளை வந்து செய்திருக்கிறார்கள். சரி, எதற்காக நான் இதை சொல்றேன்னு சொன்னால், கனடா ஒருவரை வந்து உள்ளுக்கு எடுக்கின்ற பொழுது, குறிப்பாக வந்து இந்த அரசியல் தஞ்சம் அகதி கோரிக்கையாளர்களாக கனடா வந்து பார்க்கிற பொழுது நிறைய விடயங்களை பார்க்கும். அதாவது எங்களுடைய நாட்டில், எங்களுடைய நாடு என்று நான் சொல்றது இலங்கை, இந்தியா என்று வேறு போன்ற நாடுகளில் வந்து இந்த அகதி கோரிக்கையாளர்கள் என்ன அடிப்படையில் அங்கிருந்து இந்த நாட்டுக்குள்ளே வராங்கன்னு சொன்னால், அதாவது மத அடிப்படையில் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது சித்திரவதைகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும், கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும், ஒரு மதத்தை கொண்டு வந்து உங்களுக்குள்ள திணிச்சிருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இன அடிப்படையில் உங்களுக்கு உங்களுடைய நாடுகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்க வேண்டும், மொழி அது எதுவாகவும் இருக்கலாம், பாலின பிரச்சனைகள் கூட இந்த இடத்துல கருத்தில் கொள்ளப்படுகிறது. அப்போ இப்படியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதை காரணமாக காட்டி கனடா போன்ற குடியேற்ற நாடுகளுக்குள்ள வந்து நீங்கள் தஞ்சம் போகலாம். இந்த நாடும் உங்கள் நீங்கள் வந்து எந்த ஒரு குற்றவாளியாக இல்லை என்று சொல்லி முடிவு பண்ணுகின்ற பட்சத்தில், உண்மையாகவே உங்களுக்கு உங்களுடைய நாட்டில் பிரச்சனை இருக்குது என்று அறிகிற பட்சத்தில் உங்களுக்கு பிஆர் நடைமுறையை இலகுவாக்கி உங்களை இந்த நாட்டிலேயே தங்கி இருப்பதற்கு பல வசதிகள் செய்து தந்தது. ஆனால் இங்கே இந்த மாணவர் விசால, அதாவது ஸ்டூடெண்ட் விசால வாராக்கள் அங்கே இருந்து அப்ளை பண்ணும்போது உங்கள்கிட்ட போதிய பணம் இருக்கிறது, நாங்கள் இங்கே ஒரு செல்வந்தராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கனடாவுக்கு நாங்கள் படிக்க மட்டும்தான் வாரோம் என்று சொல்றீங்க. அதே சமயத்தில் விசிட்டர்ஸில் வாராக்கள் எங்கள்கிட்ட பேங்க்ல வந்து போதிய பணம் இருக்கிறது, நாங்கள் கனடாவை வந்து பார்த்து விட்டு போவதற்காக வந்து வருகிறோம் என்று சொல்லிக்கொண்டு வாரீங்கள். அதாவது உங்களுடைய நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்ற பட்சத்தில் ஒரு ஒரு விசிட்டர்ஸ், அதாவது ஒரு விருந்தாளியாக வந்து போவதாக சொல்லி வாரீர்கள். வந்ததற்கு பிறகு இங்கே வந்து ரிஃப்யூஜி கிளைம் பண்ணுகின்ற பொழுது எங்களுடைய நாட்டுக்கு எங்களால் திரும்பி போக முடியாது, அங்கே வசிக்க இயலாது, நாங்கள் இப்படி இப்படி எல்லாம் பிரச்சனைகளை அனுபவித்தோம், அதன் காரணமாகத்தான் இந்த நாட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த அதாவது நீங்கள் கொடுக்கிற அகதி கோரிக்கை அந்த உங்களுடைய ஃபைல் எல்லாம் கிடப்பில் போடப்படுது. அப்போ ஆரம்பத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து காலப்பகுதியில் ஆரம்பத்தில் வந்த ஒரு சிலருக்கு வந்து இந்த கேஸுகள் வந்து துரிதமாக நடைமுறைப்படுத்தி இங்கே ஹியரிங் என்று சொல்லுவாங்க. அதாவது உங்களை கேஸுக்கு வந்து ஹியரிங்க்கு கூப்பிட்டு சில பேருக்கு அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்குது, சில பேருக்கு கொஞ்சம் அந்த ஃபைல்கள் நடைமுறைகள் வந்து ஒரு தாமதமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ திட்டவட்டமாக வந்து கனடா வந்து ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறது. ஏன்னு சொன்னால் கனடாண்ட வெப்சைட்லேயே போய் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் சொல்கிற கருத்துக்கள் வந்து நானாக முடிவு பண்ணி சொல்கிற கருத்துக்கள் இல்லை. நீங்கள் ஐஆர்சிசி வெப்சைட்டுக்கு போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் immigration dot G C dot C A என்ற கனடாண்ட இமிகிரேஷன் இணையதளத்துக்கு போய் பார்த்தா கூட உங்களுக்கு அந்த தகவல்கள் கிடைக்கும்.
அதாவது அதிகப்படியான குடிவரவாளர்கள், அகதி கோரிக்கையாளர்கள் இங்கே வந்து குமிஞ்சபடியாக ஒன்டாரியோ மட்டுமில்லை, கியூபெக்கும் வந்து திணறி போயிருக்கிறது. இப்போ இந்த ரெண்டு மாகாணங்களை மாத்திரமே இலக்கு வைத்து இந்த குடிவரவாளர்களுடைய வருகை. அப்போ எத்தனை ஃபைல்ஸ் வந்து அவங்கள்ட்ட பெண்டிங்கில் இருக்குது, இந்த ப்ராசஸிங் டைம் எவ்வளவு காலம் எடுக்க போகுதுன்னு சொல்லி நான் இந்த இடத்துல தர இருக்கிறேன். இப்போ ஏற்கனவே நீங்கள் உள்ள வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று காலப்பகுதியில் நீங்கள் ரெஃப்யூஜி, அதாவது நாங்கள் அசலம் அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அப்படி ரெஃப்யூஜி என்று சொல்லி நீங்கள் அகதி, நான் அகதியாக இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லி அப்ளை பண்ணியிருந்தால் உங்களுக்கு எவ்வளவு காலம் எடுக்க போகிறதுன்னு சொல்லி நான் இந்த இடத்துல தர இருக்கிறேன். அதாவது கனடா வந்து ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை தந்திருக்குன்னு சொல்லலாம். பல புதிய மாற்றங்கள் கனடாவில் வர இருக்கிறது. அப்போ புதிதாக கனடாவுக்கு வர இருக்கிறாக்களும் சரி, முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறாக்கள் ஒரு சில விடயங்களை வந்து நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். நான் கடந்த அக்டோபர் மாதம் கனடாவில் வச்சு நான் போட்டிருந்த காணொலியில் தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு சாதாரணமாகவே ஏழு எட்டு வருடங்கள் வரைக்குமே இந்த பிஆர் நடைமுறைக்கு உங்களுக்கு காலம் தேவை என்று சொல்லி, அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நீங்கள் இந்த நாட்டுக்கு வருகை தந்து நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தை கொடுத்திருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் ஐந்து தொடக்கம் ஆறு மாதங்கள் இருக்கிறது உங்களுடைய விண்ணப்ப படிவத்துக்கு உங்களை அவர்கள் அழைப்பதற்கு. அதாவது நீங்கள் முதலாவது ஹியரிங்குக்கு போகிறதுக்கே உங்களுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி நீங்கள் இந்த ஃபைலை கொடுத்திருந்தா உங்களுக்கு முன்னுக்கு ஆறாயிரத்தி அறுநூறு தற்சமயம், அதாவது நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலப்பகுதியில் எடுத்த கணக்கெடுப்பின்படி ஆறாயிரத்து அறுநூறு அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்கு, இன்னும் நிறைவு செய்யப்படாமல். இப்போ ஹியரிங்குக்கு தான் உங்களை கூப்பிட போறாங்களே தவிர அந்த ஹியரிங்கில் தான் தெரியும் உங்களுக்கு இந்த நாட்டில் தொடர்ந்து இருக்கிறதுக்கு அனுமதி வழங்கப்படுமா இல்லையான்னு சொல்லி. அப்போ நான் சொல்ற நடைமுறை வந்து ஹியரிங்குக்கு கூப்பிடுறேன். அதுக்காக உங்களுக்கு இப்போ இன்னொரு ஆறு மாசத்துல விசா தர போறாங்க எல்லாம் முடிஞ்சதுண்டு இல்லை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி வந்திருந்தால் உங்களுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கிறது. உங்களுக்கு முன்னுக்கு ஆறாயிரத்து அறுநூறு பேருடைய அப்ளிகேஷன், அதாவது விண்ணப்ப படிவங்கள் காத்திருக்கிறது மொத்தமாக. அதாவது நீங்கள் இப்போ வந்து அப்ளிகேஷன் கொடுக்குற ஒரு ஆளாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ ஜனவரியில் கொடுத்த கொடுக்கறதுக்கு இருக்கிற ஒரு ஆளாக இருந்தால் உங்களுக்கு முன்னுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறு அப்ளிகேஷன்ஸ், அதாவது விண்ணப்பதாரிகள் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அதே சமயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்திருந்தா பதினோரு மாதங்கள் இன்னும் உங்களுக்கு இருக்கிறது. அவர்கள் ஹியரிங்குக்கு கூப்பிடுவதற்கு உங்களுக்கு முன்னுக்கு பதினாலாயிரத்து எண்ணூறு பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறார்கள். அதே சமயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்திருந்தால் உங்களுக்கு இன்னும் இருபத்தி மூன்று மாதங்கள் இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூனுக்கும் டிசம்பருக்கும் இடையிலேயே மாத கணக்கில் வந்து பாரிய மாற்றம் வந்திருக்கிறது. அதே நேரத்தில் அப்ளிகேஷன் வந்து டபுளாக போயிருக்கிறது. அதாவது பதினாலாயிரத்து எண்ணூறு பேர் காத்திருப்பில் இருந்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருப டிசம்பர் மாதம் நீங்கள் இந்த விண்ணப்பத்தை கொடுத்திருந்தால் முப்பத்தி இரண்டாயிரத்தி முந்நூறு பேர் உங்களுக்கு முன்னுக்கு விண்ணப்பத்தை கொடுத்து விட்டு காத்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி நீங்கள் கொடுத்திருந்தால் இருபத்தி ஐந்து மாதங்கள் உங்களுக்கு இன்னும் இருக்கிறது. அதாவது இன்னும் உங்களுக்கு ரெண்டு வருஷம் இருக்கிறது. உங்களுக்கு முன்னால முப்பத்தையாயிரத்தி ஐநூறு பேர் ஐநூறு பேருடைய விண்ணப்ப படிவங்கள் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் நீங்கள் கொடுத்திருந்தால் ஜனவரிக்கும் ஜூனுக்கும் இடையிலேயே பாரிய ஒரு மாற்றம் இருக்கிறது. முப்பத்தொன்பது மாதங்கள் இன்னும் உங்களுக்கு இருக்கிறது. ஐம்பத்தி நான்காயிரத்து எண்ணூறு பேர் வரையுமே உங்களுக்கு முன்னால அப்ளிகேஷன் இருக்கிறது இன்னும், அதாவது பெண்டிங்கில் ஹியரிங்குக்கு கூப்பிடாம. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் நீங்கள் கொடுத்திருந்தால் ஐம்பத்தி ஏழு மாதங்கள் இருக்கிறது. எழுபத்தி ஒன்பதனாயிரத்து எண்ணூறு பேருடைய அப்ளிகேஷன் இன்னும் பெண்டிங்கில் இருக்கிறது. அதாவது அந்த ப்ராசஸிங் டைம் வந்து மிக நீண்ட ஒரு காலமாக இருக்கிறது. ஐம்பத்தி ஏழு மாதம் என்றா பாருங்க எவ்வளவு காலப்பகுதி என்று சொல்லி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது கடந்த வருஷம் ஜனவரி மாதம் நீங்கள் இங்கே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்திருந்தால், அதாவது நான் ஒரு அகதி கோரிக்கையாளர் என்று சொல்லி கொடுத்திருந்தால் உங்களுக்கு அறுபது மாதங்கள் என்ன எடுக்க இருக்கு ஹியரிங்குக்கு கூப்பிடுறதுக்கு. அறுபது மாதம் என்றா பாருங்க, பன்னிரஞ்சு அறுபது, என்ன அஞ்சு வருஷம் இருக்க போகுதுன்னு சொல்லி நான் சொல்லவில்லை, இமிகிரேஷனுடைய வெப்சைட்ல போட்ட தகவலை தான் நான் உங்களுக்கு எடுத்தார். அப்போ உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற அப்ளிகேஷன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு பேர் வரைக்கும் காத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன், அதாவது ஜனவரிக்கும் ஜூனுக்கும் இடையிலேயே பாரிய வித்தியாசம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் நீங்கள் வந்திருந்தால் எழுபத்தி ஒன்பது மாதங்கள் உங்களுக்கு என்ன இருக்கிறது அவர்கள் உங்களுக்கு ஹியரிங்குக்கு கூப்பிடுறதுக்கு. அதுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முன்னுக்கு ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறு விண்ணப்பதாரிகள் அதாவது வெயிட்டிங்கில் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர், போன வருஷம் நவம்பர் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்திருந்தா உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது மாதங்கள் இருக்கிறது. இந்த தொண்ணூற்றி ஒன்பது மாதத்துக்கு பிறகுதான் அவர்கள் உங்களுக்கு வந்து ஹியரிங்குக்கு கூப்பிட போகிறார்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற அப்ளிகேஷன் பார்த்தா ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி நூறு அப்ளிகன்ஸ், அதாவது விண்ணப்பதாரிகள் காத்திருப்பில் இருக்கிறார்கள். இது வந்து எங்கே என்று சொன்னால் ஒன்டாரியோ மாகாணத்தில் மட்டும். நீங்கள் அப்ளிகேஷன் இப்போ கொடுக்குறதா இருந்தால் உங்களுக்கு நூற்றி மூன்று மாதம் இருக்கிறது அவர்கள் உங்களை வந்து அப்ளிகேஷன் அதாவது ஹியரிங் கூப்பிடுறதுக்கு. இது வந்து ஒன்டாரியோ மாகாணத்துக்கு. இப்போ கியூபெக் என்று சொன்னால் கியூபெக் வந்து சரியாக வந்து ஒரு மெதுவாக தான் அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் டைம் வந்து நடந்து இருக்குது. எல்லா கனடாவில் இருக்கிற எல்லா மாகாணத்துக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மாகாணங்களையும் விட கியூபெக் வந்து எந்த ஒரு விடயத்திலையுமே சற்று வித்தியாசமான நடைமுறையை பின்பற்றி கொண்டு வரும். அது ஒரு பிரெஞ்சு காலனி. அப்போ கியூபெக்கினுடைய நடைமுறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு பின் முரணாகவே இருக்கும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி நீங்கள் இங்கே வந்திருந்தால் உங்களுக்கு இருபத்தைந்து மாதங்கள் இன்னும் இருக்கிறது. பன்னிராயிரத்தி எழுநூறு விண்ணப்பதாரிகள் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறார்கள். அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் நீங்கள் இங்கே வந்திருந்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி நான்கு மாதங்கள் உங்களுக்கு என்ன இருக்கிறது. பதினேழாயிரத்து எழுநூறு விண்ணப்பதாரிகள் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் வந்திருந்தீர்கள் என்று சொன்னால், வந்து நீங்கள் விண்ணப்பங்களை கொடுத்திருந்தால் நாற்பத்தி ஆறு மாதங்கள் இருக்கிறது. இருபத்தி மூவாயிரத்து எண்ணூறு விண்ணப்பதாரிகள் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் வந்திருந்தால் நாற்பத்தி எட்டு மாதங்கள் இன்னும் இருக்கிறது. இருபத்தி நாலாயிரத்து எண்ணூறு விண்ணப்பதாரிகள் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் நீங்கள் இங்கே வந்து விண்ணப்பங்களை கொடுத்திருந்தால் உங்களுக்கு இன்னும் அறுபது மாதங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட அதாவது அஞ்சு வருஷம் இருக்கிறது. முப்பத்தோராயிரத்தி நூறு பேருடைய விண்ணப்பங்கள் உங்களுக்கு முன்னால் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் என்று சொன்னால் எழுபத்தி ஐந்து மாதங்களும் முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் விண்ணப்பதாரிகள் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது போன வருஷம் தான் அதிகப்படியாக அதாவது அகதி கோரிக்கையாளர்களுடைய விண்ணப்பங்கள் கனடாவுக்கு உள்ள வந்து கோரப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் என்று சொன்னால் எழுபத்தி எட்டு மாதங்களுக்கு பிறகுதான் உங்களை வந்து ஹியரிங்குக்கு கூப்பிட போறாங்க. அதுவும் நீங்க கியூபெக் மாகாணமாக இருந்தால் அதுலேயும் வந்து நாற்பதினாயிரத்தி நூறு விண்ணப்பங்கள் உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதமாக இருந்தால் அது தொண்ணூற்றி ரெண்டு மாதமாக இன்னும் நீடிக்கப்படுகிறது. நாற்பத்தி ஏழாயிரத்து நானூறு விண்ணப்ப படிவங்கள் உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதமாக இருந்தால் நூற்று ஐந்து மாதங்கள் ஐம்பத்தி நான்காயிரத்து நூறு விண்ணப்ப படிங்க படிவங்கள் உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கியூபெக் மாநிலம், அதே சமயத்தில் ஒன்டாரியோ மாநிலத்தை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி என்று சொன்னால் அறுபது மாதங்களும் எழுபத்தெட்டு மாதங்களாக இருக்கிறது. இந்த விண்ணப்ப படிவங்கள் வந்து அதாவது உங்களை வந்து ஹியரிங்குக்கு கூப்பிடுறதுக்கு. இந்த ஹியரிங்குக்கு பிறகு அதில் அக்செப்ட் பண்ணப்படுதா ரிஜெக்ட் பண்ணப்படுதான்னு தெரியும். அப்படி நீங்கள் ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் நீங்கள் ரீ அப்பீல் செய்யலாம். அக்செப்ட் பண்ணப்பட்டால் சந்தோஷம் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு கொண்டு அதற்கு பிறகு ஒரு ஆறு மாதம் கழித்து உங்களுக்கு வந்து பிஆர் கிடைக்கும், பிஆர் கார்டு கிடைக்கும். சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கு நீங்கள் அதில் இருந்து ரெண்டு வருஷம், அதாவது ஆயிரத்தி தொண்ணூற்று ஐந்து நாட்கள் நீங்கள் கனடாவில் இருந்திருக்க வேணும், அதாவது பிஆரோட. அப்போ நீங்கள் இதுக்கு முன்னால் கழிச்ச காலங்களை வந்து அரைவாசி காலங்களாக மாற்றுவார்கள். சரியாக அரைவாசி, அதாவது மூன்று வருஷத்துல ஒன்றரை வருஷத்தை இந்த பழைய நாட்கள் இருந்து எடுத்து உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் வழங்கப்படும். இப்போ உதாரணமாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்த உங்களுக்கு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அல்லது எட்டுல உங்களுக்கு பிஆர் கிடைக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு உடனடியாகவே அடுத்த ஒன்றரை வருஷத்துல சிட்டிசனும் நீங்கள் எடுக்கக்கூடிய நடைமுறை இருக்கும் கனடாவை பொறுத்த வரைக்கும். அப்போ நான் இதில் தந்த தகவல் எல்லாமே என்னுடைய தகவல் அல்ல. நீங்கள் ஐஆர்சிசி வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். Immigration dot C A immigration dot G C dot C A என்ற இணையதளத்தில் போய் அந்த ப்ராசஸிங் டைமுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் மேலதிக தகவல்கள் இருக்கும். இப்போ கனடா வந்து டிப்போர்ட் பண்ணாது, அதாவது டிப்போர்ட் என்று நான் சொல்கிறது இந்த நாடு கடத்துறது. நாடு கடத்துறது அப்படின்னு சொன்னால் உங்களோட அகதி கோரிக்கைகள் வந்து நிராகரிக்கப்பட்டு நாடு கடத்துகிற சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் அதிகமாக இருக்கும். இப்போ கனடாவுக்குள்ளே போயிட்டா சரி, போய் இறங்கிட்டா சரி, காலை வச்சுட்டா சரி என்று சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருந்த நாங்கள் அப்படியேப்பட்ட கனடா இப்போ திணறிக் கொண்டிருக்கு அதிகப்படியான அதாவது அகதி கோரிக்கையாளர்களால், இந்த விண்ணப்ப படிவங்களால் என்ன செய்யறது என்று தெரியாமல் திணறிக் கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் கனடா வந்து இனி வரும் காலங்களில் ரிஜெக்ட் பண்ணப்பட்டா ரீஅப்பீல் தராமல் டிபோர்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் கடந்த வருடம் கொண்டு வரப்பட்ட புதிய நடைமுறை என்ற அடிப்படையில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை கருத்தில் கொள்ளுங்க. கனடா என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு அகதி கோரிக்கையாளராக உள்ள வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை உங்களோட நாட்டில் இருக்குன்னு பார்க்கும், உங்களுக்கு நாட்டுக்கு போக முடியாதான்னு பார்க்கும், பார்த்து அதை வந்து ஹியரிங்குக்கு இப்போ நான் முதல்ல சொன்னானல்ல, அந்த பதினெட்டு மாதம் எடுக்குது, இருபத்தி அஞ்சு மாதம் எடுக்குது, எழுபது மாதம் எடுக்குதுன்னு அந்த ஹியரிங் வரைக்கும் நீங்கள் இங்கே வேலை செய்யலாம். அதே சமயத்தில் அந்த ஹியரிங் அன்று தான் தீர்மானிக்கப்படும் இவர் வந்து அந்த நாட்டுக்கு போக இயலாதா, அவருக்கு இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு நாங்கள் அந்த தஞ்சத்தை கொடுப்போமா.
அந்த அனுமதியை கொடுப்போமா என்று சொல்லி தீ தீர்மானிக்கும். ஆனால் புதிய நடைமுறை எப்படி என்று சொன்னால், என்னென்ன நடைமுறை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அகதி கோரிக்கையை வைக்க முடியும். அதாவது உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஹியரிங், உங்களோட ஃபர்ஸ்ட் ஹியரிங் வந்து நீங்கள் உள்ளுக்க வந்துட்டு கேஸ் எழுதி கொடுக்குறேன், அந்த ஃபர்ஸ்ட் ஹியரிங்கில் போய் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த நடைமுறையிலேயே உங்களோட கேஸ் ரிஜெக்ட் பண்ணப்பட்டு இத்தனை நாளுக்குள்ள நீங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேணும் என்று சொல்லி உங்களை வெளியேற்றத்துக்குரிய உத்தரவு வேற இருக்குது. இதுதான் கனடா கொண்டு வர இருக்கிற மிக முக்கியமான தீர்மானமாக இருக்க போகிறது. அதாவது நான் திருப்பவும் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் அப்ளிகேஷன், அதாவது நீங்கள் ரிஃப்யூஜி கிளைமன் கொடுக்கே என்னென்ன கேட்டகரி இருந்தால் தான் கொடுக்க முடியும் என்று சொல்லி ஒரு நடைமுறையை கொண்டு வரப்போகிறது. ஆனால் அது வந்து சரி வர வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனில் கொடுக்காத பட்சத்தில், அது வந்து முதலாவது ஹியரிங்கிலேயே அதை கண்டுபிடிக்கப்படுற பட்சத்தில் உங்களோட கேஸ் ஹியரிங்குக்கு போகாமலே, அதாவது நான் சொல்கிறது மெயின் ஹியரிங், ஜட்ஜுக்கு முன்னுக்கு போகிறதுக்கு முதல்லையே உங்களோட கேஸ் நிரா நிராகரிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உங்களை வந்து நாடு கடத்துவதற்கு, அதாவது டிபோர்ட் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதை கருத்தில் கொள்ளுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இந்த கருத்துக்கள் எதுவுமே என்னுடைய கருத்துக்கள் இல்லை. வேணுமெண்டா வெப்சைட் அட்ரஸை நான் தாரேன், நீங்கள் அதில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த காணொலியும் நான் போடுவதற்கு நிறைய பேர் என்னட்ட கேட்டிருந்தாங்க, கனடா வந்து ரிஃப்யூஜியாக நாங்கள் இருக்கிறோம், உள்ளுக்கு வந்தாக்களும் கேட்டிருந்தாங்க, எவ்வளவு காலம் எடுக்கும் என்ன மாதிரி, அல்லது சில பேர் வர இருப்பவர்களும் கேட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இதை வந்து நான் காணொலியாக்கி இருக்கிறேன். என்னுடைய காணொலியை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற ஒவ்வொரு காணொலிகள் காணொலிகளும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்திருக்கும். ஃபேஸ்புக்கில் பார்க்குற ஆட்களாக இருந்தால் ஃபாலோ பண்ணி வைங்க. அப்போ தான் மறுபடியும் நான் போடுற காணொலிகள் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். உங்களை மறுபடியும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு நன்றி.